Doctor, doctor, excuse me doctor.
ஆ சொல்லுங்கள் கண்மணி.
நான் இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருந்தேன், என்னாச்சு மேம்? ஏதாவது ப்ராப்ளமா?
அதெல்லாம் இல்லை, நான் வேற ஏதோ டென்ஷனில் இருந்தேன், அதான் கேட்கல.
ஓகே மேம், எனக்கு டியூட்டி முடிஞ்சிருச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆ ஓகே கண்மணி, கிளம்புங்க. இவகிட்ட ஏதாவது கேட்டு பார்க்கலாமா? சரி கண்மணி, ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க டாக்டர்.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நீங்கள் இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களா, இல்லை வீட்டுக்கு போக டைம் ஆகுதா?
இல்லை டாக்டர், நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். என்ன விஷயம்னு சொல்லுங்கள்.
பேஷண்ட்ஸோட கேஸ் ஷீட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிட்டிங்களா?
ஆ மேம், கலெக்ட் பண்ணி உங்களோட டேபிளில் வச்சுருக்கேன்.
ஓ ஓகே ஓகே. அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு 25 27 வருஷத்துக்கு முன்னாடி இறந்தவங்களோட லிஸ்ட் ஏதாவது கிடைக்குமா?
டாக்டர், நம்ம ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியே இப்போ தானே கொஞ்ச நாள் தானே ஆகுது. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி டாக்டர் கிடைக்கும்?
ஐயோ, நம்ம ஹாஸ்பிட்டலில் இல்லை, இந்த ஊருக்குள்ள சூசைட் பண்ணிட்டு இறந்தவங்களோட போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கும்ல, அப்போ கண்டிப்பாக அதோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும்ல?
ஆ இருக்கலாம் டாக்டர்.
அதுதான், அப்போது எந்த ஹாஸ்பிட்டல் இங்கே இருந்தது, எத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் இருந்தது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி என்கிட்ட சொல்ல முடியுமா?
ஆ sure doctor.
அப்புறம் அந்த டைமில் இங்கே எந்தெந்த டாக்டர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த டீட்டெயில்ஸும் எனக்கு தேவைப்படுது.
ஆ okay doctor.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இது வந்து அஃபிஷியலாக கிடையாது, பர்சனலாக கேட்குறேன், யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது.
ஓகே டாக்டர், நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
சரி, ரொம்ப thanks கண்மணி.
இருக்கட்டும், பரவாயில்ல டாக்டர். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். டாக்டர் தாமஸ் இருக்கார்ல, அவரு கூட ஒரு 20-25 இயர்ஸ்க்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவரை கேட்டால் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன்.
Doctor Thomas?
Yes doctor, அவர் உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், டாக்டர் தாமஸ், ஆமாம், எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு தான்.
அவர்கிட்ட கேட்டு பாருங்க டாக்டர், உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் கிடைக்கலாம்ல. ஏன்னா நீங்கள் கேட்டதெல்லாம் கலெக்ட் பண்ண எத்தனை நாள் ஆகும்னு எனக்கு தெரியல. அவர்கிட்ட கேட்டிங்கன்னா குயிக்காக ஏதாவது விஷயம் தெரியலாம்.
ரொம்ப thanks கண்மணி, எனக்கு ஞாபகப்படுத்துனதுக்கு.
It's okay doctor, இதுக்கெல்லாம் எதுக்கு thanks.
சரி, அப்போ நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, உங்கள் டியூட்டி முடிஞ்சிருச்சு, டைம் ஆயிடுச்சு.
Okay doctor, thank you.
இவங்க சொல்கிறது கரெக்டு தான். தாமஸ் அங்கிள் கிட்ட கேட்டால் ஏதாவது நம்மளுக்கு வழி கிடைக்கும். எத்தனை நாளைக்கு இந்த விஷயத்தை தள்ளி தள்ளி போட்டுட்ருப்பேன்? ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கணும்ல. சின்னதாக ஒரு க்ளூ கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை வச்சு நம்ம ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு கண்டுபிடிப்போம். ஆனால் தாமஸ் அங்கிளை மீட் பண்ணுறது அப்பாக்கோ இல்லை நம்ம வீட்டுக்கோ தெரியக்கூடாது.
வர வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். என்னம்மா உனக்கு ஓகே தானே?
என்னப்பா இதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? எனக்கு முழு சம்மதம் தான். ஆமாம் ஆமாம், முழு சம்மதம். மூஞ்சிய பாரு, எங்கள் பூஜாவுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கை.
அப்புறம் என்ன சம்மதி, என் பொண்ணு ஓகேன்னு சொல்லிட்டா. நீங்க என்ன சொல்ல வரீங்க? எங்களுக்கும் முழு சம்மதம் தான். அப்போ நாளைக்கே நிச்சயதார்த்த பட்டு எடுக்க போயிடுவோமா? இங்க பெரிய துணி கடை ஏதாவது இருக்கா?
ஆமாம், இந்த ஊரில் பெரிய பெரிய பில்டிங்கில் துணி கடை இருக்குது. இதுவே ஒரு கிராமம், இதில் எப்படி துணி கடைலாம் பெருசு பெருசாக இருக்கும்?
இங்க பாருங்க, கிராமம்லாம் இலக்காரமா சொல்லாதீங்க. இங்கேயும் டவுன்ல பெரிய பெரிய துணி கடைலாம் இருக்கு. நம்ம தான் அங்க போய் வாங்கணும்னு இல்லை. நாங்க ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொன்னாலே அவங்களே எல்லா வகை கலெக்ஷனும் எடுத்துட்டு வருவாங்க.
ஆமாம் ஆமாம், எத்தனை வருவாங்க எத்தனை வருவாங்க. சந்தோஷமா செய்யுங்க, யார் வேணான்னது.
ராஜி, உனக்கு என்னதான் பிரச்சனை?
இல்லை நீ இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தான் நிச்சயதார்த்தம் கொண்டாட போறீங்களே, சந்தோஷமா செய்யுங்கன்னு தான் சொல்கிறேன் நான். இந்த வீட்டில் ஒரு பையனை பலி கொடுத்துட்டுமே, அந்த கவலை கொஞ்சம் கூட இல்லைல்ல உங்களுக்கெல்லாம். உடனே ஃபங்க்ஷன் வச்சு கொண்டாடணும் அப்படித்தானே?
எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க? வாய் அடக்கு முதல்ல.
அடக்கின்னு தான் நீ நின்றுக்கிறேன், அடக்கின்னு தான் நின்றுக்கிறேன். இவ்வளோ நந்தா நான் பொறுமையாக நின்றுக்கிறேன் பாருங்க, என்ன சொல்லணும்.
நிற்க முடியலன்னா போ, உன்னை யாரும் இங்கே நிற்க சொல்லலை. அண்ணே, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்க ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாங்க.
இல்லம்மா, நான் எதுவும் தப்பா நினைச்சுக்கல, விடு. சரி மச்சான், நம்ம அப்ப நாளைக்கே கிளம்புவோம். ஆமா, அத்தையும் மாமாவும் எங்க போயிருக்காங்க? நிச்சய தேதி குறிச்சிருக்கோம்ல, அதை நம்ம குலதெய்வம் கோயில்ல சொல்லிட்டு அப்படியே நம்ம பசங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்னு போனாங்க. ஓ அப்படியா, சரி சரி. அப்ப வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் சொல்லிடுங்க, எல்லாருக்கும் சேர்த்தே துணி எடுத்துடலாம். ஆ சரி, நாங்க எங்க சைட்ல இருந்து சொல்லிடுறோம். இன்னும் யார் யாருக்கு சொல்லணுமோ நீங்க சொல்லிக்கோங்க.
அண்ணே.
ஆ என்னம்மா?
அண்ணே, இந்த ஊருக்குள்ளே இருந்து நிச்சயத்துக்கு யார் யார் வர சொல்லணும்னு சொல்லிடுங்கண்ணே. அப்படியே மண்டபமும் ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்கள் மாட்டுக்கு டேட்டை இவ்வளோ கிட்ட வச்சிட்டீங்க, இப்போ மண்டபம் வர கிடைக்குமா இல்லையான்னு தெரியல.
தங்கச்சி, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதம்மா. என்னோட ஃப்ரெண்டுது மண்டபம் இருக்கு, அது ஃப்ரீயா தான் இருக்கு. நம்ம அதுலயே ஃபங்க்ஷன் வச்சிடலாம்.
அப்படியாண்ணே, பரவாயில்லண்ணே, மண்டபம் ஃப்ரீயாக இருக்கே.
அவன்கிட்ட நான் ஏற்கனவே பேசிட்டேம்மா. பேசிட்டு தான் நாங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ணோம். நம்மளுக்கு போய் அவன் மண்டபம் தரமாட்டேன்னு சொல்வானா என்ன?
அண்ணே, மண்டபம்லாம் பெருசாக இருக்குமா?
ஆ, இந்த ஊர்லயே அதுதாம்மா பெரிய மண்டபம். அதுக்கெல்லாம் ஒன்றும் குறை இல்லை, கவலைப்படாத.
ஆ சரிண்ணே.
அப்பா, இதோ மாப்பிள்ளையே வந்துட்டாரே. என்ன விஷயம்ப்பா, எல்லாரும் இங்க இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க.
என்னது என்கேஜ்மெண்ட் டேட்டா? ஆமாப்பா, உங்களோட நிச்சய தேதி குறிச்சிட்டோம். வர வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம். அதை பத்தி தான் நாங்க தெளிவா பேசிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே நீயே வந்துட்ட. என்னப்பா சொல்றீங்க, வர வெள்ளிக்கிழமையா? ஆ ஆமாப்பா.
உங்களுக்கு ஹாப்பி தானே?
கிருத்தி, நீ கொஞ்சம் இப்படி வாயேன், நான் அப்பா கிட்ட பேசணும்.
ம்.
அப்பா, எதுக்காக இவ்வளோ சீக்கிரமா நிச்சயம் பண்றீங்க? என்னப்பா இப்படி கேக்குற? ஆடி மாசம் வந்துடும். ஆடி மாசத்துல எந்த நல்லதும் பண்ண முடியுமா? அதுக்காக தான் இவ்வளோ சீக்கிரமா நிச்சயதார்த்தம் வச்சது.
ஏன்பா என்னாச்சு? உனக்கு டேட் ஏதாவது மாத்தி வைக்கணுமா? ஆமாப்பா, எனக்கு டேட் மாத்தி வைக்கணும்.
என்ன மாப்பிள்ள, தேதியை முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணணுமோ? நாங்கள் கொஞ்சம் லேட்டாக பண்ணிட்டோமோ?
இல்ல, எனக்கு இப்போதைக்கு நிச்சயதார்த்தம் பண்றது சரிப்பட்டு வரல. எனக்கு ஒரு மாசம் டைம் வேணும். என்னப்பா என்னாச்சு? அப்பா சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு இப்போதைக்கு இந்த நிச்சயம் வேணாம்.
அப்படி போடு, இதை தான் நான் எதிர்பார்த்தேன். ஏன்பா திடீர்னு இப்படி பேசுற? என்னாச்சு நிரஞ்சன் உனக்கு? நீ விருப்பப்பட்ட பொண்ணு கூட தானே நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அப்புறம் என்னப்பா இப்படி சொல்ற?
அம்மா, நான் இப்படி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. விக்னேஷ் செத்தது எப்படின்னு கூட தெரியல, அதுக்குள்ளே எப்படிம்மா இந்த நிச்சயதார்த்தத்தை நான் ஏத்துப்பேன்? அவன் செத்தது அவங்க அம்மாவாலையும் அவங்க அப்பாவாலையும் கூட மறக்க முடியாது. நம்ம இப்படி ஃபங்க்ஷன்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா அவங்க என்னம்மா நினைப்பாங்க? அவனை கொன்னது யாருன்னு தெரியலனா கூட அவன் எப்படி செத்தானாச்சும் தெரியணும்ல, எதுக்காக செத்தானாவது தெரியணும்ல. இதெல்லாம் தெரியாம எப்படிப்பா என்னால சந்தோஷமா வந்து நிச்சயத்துல நிக்க முடியும்?
அப்படி சொல்லுப்பா, இதை தான் நான் இவ்வளோ நேரம் சொல்லினுக்கிறேன். ஆனால் இங்கே இருக்கிற எல்லாரும் என் மேலே தான் கோவப்பட்டுனுக்குறாங்க. சின்ன பையன், உனக்கு புரியுது. இவ்வளோ பெரியவங்களா இருக்கிறாங்க, இவங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. எதுக்கு இப்படி முறைச்சி நிற்கிறீங்க? இப்போனா நான் இந்த இடத்த விட்டு போனோம் அவ்வளோ தானே, நானே போயிடுறேன். இந்த வயசுல அவனுக்கு இருக்கிற அறிவு கூட இங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லை.
சாரிப்பா, நான் இப்படி பெரியவங்க பேச்செல்லாம் கேட்காம எதிர்த்து பேசுறதுக்கு மன்னிச்சிடுங்க. இந்த நிச்சயதார்த்தத்துல என் மனசார சந்தோஷத்தோட விருப்பத்தோட வந்து நிக்கணும்னு ஆசைப்படுறேன். மனசுக்குள்ள குழப்பத்தையும் கஷ்டத்தையும் வச்சுட்டு அந்த ஸ்டேஜ்ல வந்து நிக்க என்னால முடியாதுப்பா. தயவு செஞ்சு எனக்கு ஒரு மாசம் டைம் தாங்க. அதுக்குள்ளே என் சைடு இருக்க ப்ராப்ளத்தெல்லாம் நான் கிளியர் பண்றதுக்கு ட்ரை பண்றேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா, என்னை தப்பா மட்டும் நினைச்சிடாதீங்க. சரிப்பா, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. கிருத்திகா, நீ என்னம்மா சொல்ற? கிருத்தி, உன்னோட முடிவு என்ன?
உங்களோட முடிவு தான் நிரஞ்சன் என்னோட முடிவும். நீங்கள் மனசில் குழப்பத்தோடு இருக்கேன்னு சொல்கிறீங்க. அப்போ நான் மட்டும் இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்தி தீரணும்னு எப்படி சொல்லுவேன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் மனசார என்னை நிச்சயம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இப்படி கஷ்டத்தோட வேணாம். அப்பா, அம்மா, மாமா, தயவு செஞ்சு இந்த என்கேஜ்மெண்ட் பேச்சை இதோட நிறுத்திடுங்க. இன்னும் 1 மந்த் போனாலும் பரவாயில்ல, பொறுமையாக இதை பற்றி பேசிக்கலாம். அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு.
சரிம்மா, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதே தான் நான் எங்களுக்கும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் மனசார தானே சொல்றீங்க?
எப்போ இருந்தாலும் அவர் என்ன தானேப்பா கல்யாணம் பண்ணிக்க போறாரு. என்ன இப்போ நடக்க வேண்டிய என்கேஜ்மெண்ட் இன்னும் தள்ளி ஒரு மாதத்துக்கு அப்புறம் நடக்க போகுது, அவ்வளோதானே?
சரிம்மா, எல்லாம் உங்க இஷ்டம். சாரி கிருத்தி.
பரவாயில்லைங்க, நீங்கள் டென்ஷன் இல்லாமல் இருந்தாலே போதும். உள்ளே வரலாமா?
என்ன கிருத்தி இப்படி கேக்குற? உள்ள வா, வந்து உட்காரு வா. என் மேல ஏதாவது கோபமா?
சேச்சே, அப்படிலாம் இல்லைங்க. எதுக்காக இப்படி நினைக்கிறீங்க?
இல்ல, நான் வந்தப்ப கவனிச்சேன், நீ என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு அவ்வளோ ஆசையா என்கிட்ட சொன்ன. நான் இப்போதைக்கு வேணான்னு சொன்னதும் முகமே மாறிடுச்சு, அதான் கேட்டேன்.
உங்கள் மேலே கோபம்லாம் இல்லைங்க, சின்னதாக வருத்தம் தான். என்ன இப்போ நடக்க போகிற என்கேஜ்மெண்ட் தள்ளி போகுது. அங்கே சொன்னதே தான் இங்கேயும் சொல்கிறேன். நீங்கள் ஏதோ ஒர்க் ப்ரெஷரில் இருக்கீங்க, எனக்கு நல்லா புரியுது. அதுக்காக தான் என்கேஜ்மெண்ட்டும் தள்ளி போட்டிருக்கீங்க. இதில் நான் சொல்கிறதுக்கு என்னங்க இருக்குது? நமக்கு நடக்க போகிற நிச்சயதார்த்தம் இது. நீங்கள் ரிலாக்ஸாக ஹாப்பியாக இருக்க வேணாவா? எனக்கு உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லைங்க.
சாரி கிருத்தி, உனக்கு வருத்தம் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆக்சுவலி நான் என்னோட ஒர்க் ப்ரெஷருக்காக மட்டும் இந்த என்கேஜ்மெண்ட்டை தள்ளி போடல. உங்க அத்தை பத்தியா இப்போ கூட எப்படி பேசுனாங்கன்னு, அவங்க ரொம்ப கோவத்துல இருக்காங்க. அவங்களுக்கே கோவம் இருக்குன்னா விக்னேஷோட அப்பா அம்மாக்கும் அவங்க சித்தப்பாக்கும் எவ்வளோ கோவம் இருக்கும் சொல்லு. நம்ம என்கேஜ்மெண்ட்ல எல்லாருமே சந்தோஷமா இருந்து நல்லா என்ஜாய் பண்ணி நம்மள எல்லாருமே வாழ்த்தணும். ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இன்னொரு பக்கம் கோவப்பட்டுக்கிட்டோ இல்லை வருத்தப்பட்டுக்கிட்டோ நம்மள வாழ்த்தாம இருந்தாங்கன்னா அது நம்மளுக்கு தானே கஷ்டமா இருக்கும். நீயே சொல்லு, அவங்கெல்லாம் நம்மளோட என்கேஜ்மெண்ட்க்கு வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தா உனக்கு சந்தோஷமா இருக்குமா?
இல்லைங்க, எனக்கு சின்ன வருத்தம் இருக்கும் தான்.
அதனால தான் சொல்றேன், நம்மளுக்கு எல்லாரோட ஆசீர்வாதமும் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக தான் நம்மளோட என்கேஜ்மெண்ட்டை தள்ளி போட்டேன். சப்போஸ் இந்த 1 மந்த்துக்குள்ள நான் இந்த கொலையை பத்தி ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கிடைச்சா கூட நான் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருவேன். அப்படி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொஞ்சம் மனசு இறங்குனாலும் நம்மளை திட்ட மாட்டாங்க, நம்மளை சபிக்க மாட்டாங்க. ஆனா இப்போ அவங்க நம்ம மேல ரொம்ப கோவத்துல இருக்காங்க. இந்த டைம்ல நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பா அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஐயோ நிரஞ்சன், நீங்கள் சொன்னதுலேயே எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சுங்க. எனக்கு எந்த கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் டென்ஷன் ஆகாமல் இருங்க. நான் ஃபஸ்ட்டெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்போ அந்த சிரிப்பு எங்கே போச்சுன்னே தெரியல. உங்களை நார்மலாக நான் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேங்க. இந்த மாதிரி டென்ஷனை தூக்கி தலைமலை வச்சுக்காதீங்க ப்ளீஸ். இது உங்கள் ஹெல்த்துக்கும் நல்லதில்லை, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் நல்லதில்லை. நீங்கள் இப்படியே அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? சரி, நம்ம வீட்டில் விடுங்க, வெளியே இருந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? இவன் நல்லா இருந்தான், இப்போ என்கேஜ்மெண்ட்டுன்னு பேசிக்கிறாங்க, அதுக்குள்ளே இவன் இப்படி டல் ஆயிட்டான்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாம் என்ன தாங்க சொல்லுவாங்க. போலீஸ்காரனா முறப்பாக இருப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் உண்மைதான் நீங்கள் நிரூபிக்கிறீங்க தெரியுமா? உங்களுக்கு என்னைக்கு போஸ்டிங் கிடைச்சதோ அன்னிலேருந்து நீங்கள் சிரிக்கிறதே இல்லை.
<laughs> ஏய், நீ இவ்வளோ நோட் பண்ணிருக்கியா? சரி, இனிமே உன்னை பார்க்கும் போதெல்லாம் நான் சிரிச்சுட்டே இருக்கேன்னா.
என்னை பார்க்கும்போதெல்லாம் சிரிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து இழிச்ச வாயின்னு சொல்லுவாங்க, இல்லை ஜொல்லு விடுறான் பாருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நார்மலாக இருங்க. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தீங்களோ அப்படி நார்மலாக இருங்க. அப்போ தான் உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும்.
சரிங்க மேடம். நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் தெரியுமா, உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க.
நானும் தாங்க உங்களை மாதிரி அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற புருஷன் கிடைக்க நான் எவ்வளோ லக்கி இல்லை.
Love you Kriti.
Love யூங்க.